திருவாரூரில் காவலர்கள் இலவசமாக நடத்திய பயிற்சி மையத்தில் ஒரே நேரத்தில் 112 காவலர் மற்றும் அரசு தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பாராட்டு விருது வழங்கி கௌரவித்தார்.
திருவாரூர் அடியக்கமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த உதவி காவல் ஆய்வாளர் சதீஷ்குமார், இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் காவலர் தேர்வுக்காக உதவி செய்ய வேண்டும் என தனது நண்பர் காவல்துறை காவலராக பணியாற்றி வரும் சத்தியசீலன் ஆகிய இருவரும் இணைந்து அடியக்கமங்கலம் கிராமத்தில் காவலர் தேர்வுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்க தொடங்கினர். இதன் தொடர்ச்சியாக காவலர், தீயணைப்புத்துறை, சிறைத்துறை ஆகிய பணியிடங்கள் மற்றும் அக்னிவீரர், மத்திய காவல்துறை காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் குரூப் 4 ஆகிய பணியிடங்களில் இதுவரை 308 நபர்களை மத்திய மாநில அரசு பணி பெற காரணமாக இருந்து வருகின்றனர். இந்த ஆண்டு மட்டும் சுமார் 112 மாணவர்களை தேர்வு பெற வைத்து சாதனை பெற்றுள்ளார். இந்த நிலையில் இன்று வாகை சூடுவதற்கு வழிகாட்டுதல் விழா தலைப்பிலான நிகழ்ச்சி அடியக்கமங்கலம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பங்கேற்று தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் விருது வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை காவல் கண்காணிப்பாளர்கள் மணிகண்டன், ஆறுமுகம், காவல் ஆய்வாளர்கள் ராஜா, பிரேமா மற்றும் பயிற்சி நிலையத்தில் பயின்று பணியில் உள்ள முன்னாள் மாணவர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் இந்நாள் மாணவர்கள் அனைவரையும் வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீயணைப்பு நிலைய அதிகாரியாக பணிக்கு செல்லவிருக்கும் திவ்யா. அடுத்தது தாலுகா காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணிக்கு செல்லவிருக்கும் நேதாஜி. அடுத்ததாக சார்பு ஆய்வாளராக பணிக்கு செல்லவிருக்கும் ராஜேஷ் சர்மா, சக்திவேல், பவதாரணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த விருது வழங்கும் விழா முடியும் அளவிற்கு உங்கள் கரவொலி இந்த அரங்கத்தை பிளக்க வேண்டும் என்பதை தாழ்மையோடு கேட்டு.
சுகி, சங்கவி, சுஜா, அனிதா, சாரத பிரியா, சிவானி.
இன்றைக்கு ஆண்டிப்பாளையம் விஜயா மகாலில் வாகை சூடுவதற்கு வழிகாட்டுதல் விழா. எல்லாரும் பேசினாங்க வழிகாட்டுதல். இந்த இவர்களுடைய பேச்சு மற்றும் உங்களுடைய கைதட்டல்களில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த விழாவின் கதாநாயகர்கள் இரண்டு பேர் தான். ஒருவர் உதவி ஆய்வாளர் சதீஷ்குமார் அவர்கள், மற்றொருவர் அவரும் எங்கள் காவல்துறையைச் சேர்ந்த சத்தியசீலன் அவர்கள்.
உண்மையிலே அந்த இருவரை எங்கள் காவல்துறை அடைந்ததற்கு திருவாரூர் காவல்துறை உண்மையிலேயே பெருமை அடைகிறது என்று தான் நான் சொல்ல வேண்டும். காவல்துறை என்பது உங்களுக்கு தெரியும், இது மிக சிரமமான வேலை. எங்களுக்கு தூங்குறதுக்கு டைம் கிடைக்காது, இல்லை குடும்பத்தாருடன் செலவிடுவதற்கு டைம் கிடைக்காது. அதிலும் தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி உங்களை போன்ற இளைஞர்களுக்கு பயிற்சிகளை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை வளம் பெற செய்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உண்மையான கதாநாயகர்கள். அதாவது நம்ம சிற்பங்களை பார்க்குறோம், அது சிற்பங்கள் கல்லிலிருந்து தான் வருது. எல்லா கல்லும் சிற்பமாகிவிட முடியாது, சில கற்கள் தான் சிற்பமாக மாறுகிறது. அந்த சிற்பங்களை செய்யக்கூடிய சிற்பிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை அவங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை கடந்த 7 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 308 பேர் உருவாக்கி இருக்கிறார்கள் பல்வேறு துறைகளிலே. அது மட்டும் இல்லாமல் மனிதாபிமான வேலைகளையும் செய்கிறார்கள். அதாவது இரத்த தானம் செய்கிறார்கள், யாராவது குடும்பத்தில் இறந்து போனால் அவர்களுக்கு பண உதவி செய்கிறார்கள். இந்த உதவி என்பது வேலைக்கு தான் நம்ம வழிகாட்டுதல் செய்ய முடியும். ஆனால் மற்ற உதவிகளையும் செய்யும் பொழுது அவர்களுடைய குணாதிசயங்கள் நாம் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் அவர்களுடைய பணிகள் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் அவர்களுக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்றால் நான் ஒவ்வொரு தடவை போகும்போது அந்த கோயிலில் பார்ப்பேன், 2-3 தடவை ரோந்து போகும்போதே பார்ப்பேன். சொல்வார்கள், நம்ம சதீஷ் தான் சார் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நான் கேட்பேன், அவர்கிட்ட ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்கப்பா, நம்மளும் செய்யலாம், நம்ம காவல்துறையிலேருந்து ஏதாவது உதவி செய்யலாம் அப்படின்னு. இல்லை சார் சொல்லியிருக்கோம், அவர் எப்பயாவது உதவி தேவைன்னா சார் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதுவரை என்னிடம் உதவி என்று அவர் கேட்டதே கிடையாது.